முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் புதிய கட்சி பெயரை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவராமன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். சிவராமன், வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் புதிதாக கட்சி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதே, இதன் விவரம் என்ன?
வணக்கம். வரும் செப்டம்பர் நான்காம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். இது குறித்த ஆலோசனை கூட்டமானது நேற்று வேப்பேரியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஇஅதிமுகவில் சேர்ப்பதற்கு தயாராக இல்லை. இதனால் தனித்து போட்டியிடுவது என்ற முடிவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகள் கூட்டணி அமைத்துதான் தற்பொழுது வரை வந்து ஆட்சி அமைத்து வருகிறார்கள். இதில் பார்த்தோமேனால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மட்டும் ஜெயலலிதா அவர்கள் பார்த்தோமேனால் தனித்து நின்று ஆட்சி அமைத்து வந்து அந்த ஆட்சியை வந்து தமிழகத்தில் அமைத்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதற்கு பின்பு பார்த்தோமேனால் அஇஅதிமுக மற்றும் திமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்துதான் தேர்தலை சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தோல்விக்கும் வெற்றிக்கும் இடையேயான அந்த வித்தியாசம் என்பது ஐந்து சதவீதம் என்றுதான் வந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில் திமுக தற்பொழுது கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறது. ஓரணியில் தமிழ்நாடு, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு முக்கிய திட்டங்களையும் துவங்கி வைத்து வருகிறார். அதே போன்று அஇஅதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது சுற்றுப்பயணத்தை முதல் ஆளாக துவங்கி தற்பொழுது மக்களை சந்தித்து அவர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிரான அந்த திட்டங்களையும் அதே போன்று ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? தற்பொழுது வரை அவர் தனித்த அணியாகத்தான் இருந்து வருகிறார். கடந்த முறை பார்த்தோமேனால் சுயேட்சையாக போட்டியிட்டு முப்பது சதவீத வாக்குகளை ராமநாதபுரத்தில் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர் அண்ணா தொண்டர்கள் மீட்பு உரிமை குழு என்ற பெயரில் ஒரு தனி அணியை துவங்கி நடத்தி வரக்கூடிய சூழலில் வரக்கூடிய தேர்தலில் அவருடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பது குறித்து ஆலோசிப்பதற்காக நேற்று இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலோசனையில் பல்வேறு முக்கிய முடிவுகளும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் ஓபிஎஸ் அணி என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதுதான் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த அஇஅதிமுகவில் சேர்க்காவிட்டால் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசித்திருக்கிறார். பல்வேறு முக்கிய விஷயங்களும் இதில் பரிமாறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய தேர்தலில் தனி கட்சி துவங்கி தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் பேசப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. தற்பொழுது வரை தவெக தனித்துதான் வந்து நின்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கட்சிகளுமே தற்பொழுது கூட்டணிக்குள் செல்வதற்கும் தயாராக இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. தேமுதிக பாமகவின் நிலைப்பாடு என்னவென்று தெரியாத சூழலில் ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி குறித்த அறிவிப்பினை வரக்கூடிய செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் நடக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தனி கட்சி துவங்கினால் அவர் விஜய் அவர்களுடன் தான் கூட்டணி அமைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அஇஅதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி என அமைத்துவிட்டன. திமுகவில் தற்பொழுது புதிய கட்சிகளுக்கு இடமில்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடங்களை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவுகிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பது தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து ஒரு இருபது முதல் முப்பது இடங்களை பெற்று அவர்கள் போட்டியிடுவது என திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனையும் நடத்தப்பட இருக்கிறது. முதல் மாவட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. அதற்கு பின்பு ஒவ்வொரு மாவட்டமாக தென் மாவட்டம், அதே போன்று டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்சியின் இணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்களின் தலைமையில் ஆலோசிக்கப்பட்டு தொண்டர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் புதிய கட்சி துவங்குவது எனவும், புதிய கட்சி துவங்குவதற்கு பின்பு தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது எனவும் தற்பொழுது முடிவாகி இருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பாராட்டி தான் ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். அவருடைய செயல்பாடு என்பது தற்பொழுது வரை சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். இதனால் வரக்கூடிய காலங்களில் அப்பொழுதைய சூழ்நிலையை பொறுத்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்தும் ஆலோசிப்போம் எனவும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தவெக, ஓபிஎஸ், அதே போன்று ஒரு சில சிறிய கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகளை இணைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தையை வரும் செப்டம்பர் மாதம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய ஒரு மாநில இரண்டாவது மாநில மாநாட்டை தவெக நடத்த இருக்கிறது. அதற்கு பின்பு செப்டம்பர் மாதத்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கான அந்த பணிகளை தற்பொழுது முழுவீச்சில் துவங்கி இருக்கின்றன. ஓபிஎஸ் அவர்கள் தவெகவுடன் இணைவாரா, அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கக்கூடிய காலம் கனிந்து வருமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.